உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்கிறாரு, how much is the conviction rate அப்படிங்கிறாரு. ஆனா வாயே திறக்க மாட்டேங்கிறாரு சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள். இது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை குறித்து இன்னும் பல முக்கியமான கேள்விகளை கோர்ட்லயே கேட்கும் போது ஏன் இவர்கள் மௌனம் சாதிக்கிறார்கள்? இதுக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு? அப்ப பாஜக மினிஸ்டர் பாராளுமன்றத்தில் கொடுத்த அறிக்கை தப்பா? அதுல வெளிப்படையா சொல்றாருல, இது வரைக்கும் எத்தனை கேஸ் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அந்த கேஸ் யார் யார் மேல நீங்க போட்டிருக்கீங்க? எப்படி நூத்தி தொண்ணூத்தி ஏழுக்கும் அதிகமான முக்கியமான அரசியல் தலைவர்கள் பாஜகவுக்குள்ள வந்தாங்க, அவங்க மேல எல்லாம் என்னென்ன வழக்கு போடப்பட்டிருக்கு? இதைத்தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வெளிப்படையா கேட்கிறாரு. இந்த வைரஸை இந்தியா முழுக்க பரப்பிடாதீங்க அப்படிங்கிறார். செக்ஷன் அறுபத்தாறு subsection two prevention of money laundering ஆக்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கு. பேரலல் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது இசிஐஆர் காப்பியை ஷேர் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக அந்த டாக்குமெண்ட்டை மறைக்கணும்? வெளிப்படையா கேட்கிறோம். ஒரு ஆவணத்தை அமலாக்கத்துறை மறைப்பதற்கான முகாந்திரம் எங்க இருக்கு? அரசியலமைப்பு சட்டத்திலும் சரி, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டிலும் தெளிவா சொன்னதுக்கு பிறகும் இவங்க மறைக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. இது ஏதோ முதல் முறை கிடையாது. திரும்ப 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 உச்ச நீதிமன்றத்தில் வச்சு தலைமை நீதிபதி இதே கேள்வியை கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாரு. பல முறை பல லாங்குவேஜ்ல கேட்டிருக்கிறாரு. இது குறித்து ஆர்டிகல் போர்டீன் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலா ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. கோர்ட்ல என்னென்ன வார்த்தைகள் இந்த பாஜகவினுடைய அமலாக்கத்துறை பார்த்து கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அதை எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு சென்ட்ரல் ஏஜென்சியை கோர்ட்ல வச்சு இவ்வளவு கிளி கிளின்னு கிழிப்பாங்களா அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சென்ட்ரல் ஏஜென்சி எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இது வெறும் அமலாக்கத்துறை மட்டும் கிடையாது. Election commission, planning commission, finance commission, competitive commission, S C S T commission, அது மட்டும் இல்லாம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இன்னும் பல பேங்கிங் செக்டார் எல்லாமே இதே நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நெருக்கடி இருக்கு. இது குறித்து தான் தொடர்ச்சியாக ராகுல் காந்தி வெளிப்படையா சில உண்மைகளை பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஸ்டாட்டுரி டிபார்ட்மெண்ட்ஸ் என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது குறித்து தான் அதை ஏத்துக்கிற மாதிரி தான் உச்ச நீதிமன்றத்தில் பி ஆர் கவாய் அவர்கள் வேற லாங்குவேஜ்ல இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆனா இது வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து ஒரு பதில் கூட வரல.
அமலாக்கத்துறை மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கக்கூடிய நிலையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் அமலாக்கத்துறை மீது கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. கழிந்த வாரம் கோர்ட்லேயே வந்து கிளி கிளின்னு ஈடியை வந்து கிழிச்சிருக்கிறாரு. இதனுடைய பின்னணி என்ன, என்ன நடக்குது?
இடியை வந்து இது மாதிரி கோர்ட்லயே வச்சு சம்பவம் பண்றது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே பல முறை அமலாக்கத்துறையை நேரடியாக உச்சநீதிமன்றத்தின் கோர்ட் ரூம்லயே வச்சு ரொம்ப காட்டமான வார்த்தைகளை பல பேர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களும் பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த நீதிபதிகளும் பேசியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம உயர்நீதிமன்ற நீதிபதிகள், அது மட்டும் இல்லாம டிஸ்ட்ரிக்ட் பெஞ்சில் கூடிய சில நீதிபதிகள் எல்லாருமே வந்து அமலாக்கத்துறை குறித்து பல முக்கியமான வார்த்தைகளை போட்டு கடுமையா பேசியிருக்கிறாங்க. ஆர்டிகல் ஃபோர்டீன் அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகை வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க சமீபத்தில் போன வாரத்தில். அதில் இது குறித்தெல்லாம் டீட்டெயில் டிஸ்கஷன்ஸ் இருக்கு. அதில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் மட்டும் பாருங்களேன். The language used by the court has been unusually blunt. Judges have called the E D vengeful, vindictive, oppressive, not a super cop, can't act like a crook.
இதெல்லாமே வந்து ஒரு கோர்ட்ல பயன்படுத்த வேண்டிய வார்த்தையே கிடையாது.
அதற்கான விளக்கங்கள் எல்லாம் சொல்லுங்களேன்.
அதில் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அது நம்ம வந்து அன்பார்லிமெண்ட்ரியாக இருக்கும். ரொம்ப நீங்கள் வந்து ஒரு ஒரு ப நீங்கள் வந்து ஒரு பெரிய சூப்பர் காப்பாக செயல்படுறது, நீங்கள் வந்து ரொம்ப குறுக்காக இருக்கிறீங்க, ஒரு ஒரு குறுக்கடு மைண்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்ரசிவாக பேசுகிறாங்க. இது எல்லாமே என்னுடைய சாரம் அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை அப்படிங்கிறது சட்டத்திட்டங்களை மதிக்காமல் தன்னிச்சையாக தன் போக்கில் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக ஒரு பொலிட்டிக்கலா ரொம்ப மோசமா செயல்படுது அப்படிங்கிற வார்த்தைகள் தான் இது. கண்டிப்பா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தெரியும் ஏன் அமலாக்கத்துறை இப்படி செயல்படுது அப்படின்னு. கடந்த பத்து ஆண்டுகளில் அமலாக்கத்துறைக்கு உச்சபட்சமான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை இப்படி இல்லை. மொத்த ஸ்டாஃபே ஒரு முந்நூறு பேர்த்துக்குள்ளதான் வேலை வைப்பாங்க, பெரிய ஆஃபீஸ் எல்லாம் இல்லை. இப்போ அமலாக்கத்துறையில ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேல வேலை பார்க்குறாங்க. இந்தியா முழுக்க எல்லா ஜோன்ஸ்லையும் ரெண்டு ஆஃபீஸ் திறந்த ஜோன்லாம் இருக்கு. ரைடு நாலாயிரம் ஐயாயிரம் ரைடு நாலாயிரம்.
இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஊழல்களை ஒழிக்கணுங்கிறதுக்காக நிறைய பணியாளர்களை வேலைக்கு எடுத்து அந்த மாதிரி செயல்படுறாங்களா?
நீங்க அப்புறம் ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதி இவ்வளோ காட்டமாக திட்டுறாரு? நீங்க அதாவது என்னன்னா, இவங்க ஊழல் ஒழிச்ச லட்சணம் நமக்கு தெரியும். இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை வெளியிடுறாங்க. அந்த கட்டுரையினுடைய சாரம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருஷத்தில் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் எப்படி செயல்பட்டிருக்கு. அப்படியே ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு காங்கிரஸ் பீரியட்ல இருந்து அந்த பத்து வருஷம், இந்த ரெண்டு பத்து வருஷத்தையும் கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பத்து வருஷத்தையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு அதிகமாக ரைடு நடந்திருக்கு. தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு அதிகமாக நூறு பர்சன்டேஜ் சொத்துக்கள் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு லட்சம் கோடி சொத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு இடி. உங்களுடைய கருத்தின்படி இந்த நாட்டில் கரப்ஷனை ஒழிக்கிறதுக்காக பிஎம்எல்ஏன்னு சொல்லக்கூடிய மணி லாண்டரிங் விஷயங்கள் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிறப்பு சட்டத்தினூடாக இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. வரவேற்கணும், நீங்க அவ்வளவு கோவப்படுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்மளுக்கு கோர்ட்டே கூட கேட்கலாம், தலைமை நீதிபதி பார்த்து நீங்க ஏன் வந்து கோவப்படுறீங்கன்னு கூட கேட்கலாம். விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே அரசியல்வாதிகளை மட்டுமே டார்கெட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எதிர்கட்சி, பாஜக அல்லாத கட்சி, ரீஜனல் பார்ட்டிஸ், அந்த அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி இடி போய் ரைடா பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலானவங்க எல்லாம் வழக்கு பதியப்படலை. அவங்க எல்லாம் என்னவா இருக்காங்கன்னா, இப்ப பாஜகவுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே வாஷிங் மிஷின்ல போட்டு கழுவிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னாரு, ஏற்கனவே மம்தா பானர்ஜி வாஷிங் மிஷினை கொண்டாந்து ஒரு இடத்துல வச்சு அதை போட்டெல்லாம் காமிச்சாங்க. இப்ப பாருங்க, இது அழுக்கா இருக்கும், அது இது பாஜக வெளியே இருக்கும்போது அழுக்கா இருக்கும், பாஜகக்குள்ள போட்டு எடுத்தோடனே கிளீன் ஆயிரும் அப்படின்லாம் கலாய்ச்சாங்க. ஸோ அது ஒரு பெரிய பட்டியலே இருக்கு, என்னென்ன வழக்குல யார் யாரெல்லாம் மாட்டினாங்க அப்படிங்கிறது குறித்து. ஒண்ணுமே இல்லை, நீங்க மகாராஷ்டிரா எடுத்துங்க, முக்கியமான அஞ்சு தலைகளை தூக்குனாங்க. அது என்சிபி காங்கிரஸா இருக்கட்டும், உத்தவ் தாக்கரேவோட அணியா இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்குனாங்க. எல்லாத்தையும் இடிஎஸ் தான் தூக்குனாங்க. அப்ப இடியும் சிபிஐயும் எதற்காக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது குறித்து ஒயர்ல ஒரு டீட்டெயிலான ஆய்வு பண்ணி கட்டுரை வந்திருக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதியிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது ஏன் அமலாக்கத்துறை குறித்து இவ்வளவு காட்டமாக பி ஆர் கவாய் அவர்கள் பேசினார்? ஏற்கனவே பல வழக்குகள் அப்படி பேசியிருக்கிறார்.
அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த சீதாராமையா குறித்து ஒரு வழக்கு வந்துச்சு. அவர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் போர்டில் வந்து அவங்க மனைவி பேர்ல நிலத்தை ஒதுக்கிட்டாருன்னு ஒரு வழக்கு வந்தப்போ அப்பவும் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வெளியே கரெக்டாக சொன்னாரு, why are you being used? The court further warned, do not percolate this virus across the country அப்படின்னாரு. நீங்க ஏன் பயன்படுத்துற இடத்துக்கு நகரீங்க? Why you are being used? Political டூலாக அமலாக்கத்துறை ஏன் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற கேள்வியை ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கோர்ட்ல வச்சு கேட்கிறாரு. இது மாதிரியான வைரஸை நாடு முழுக்க நீங்க வந்து பரப்பிடாதீங்க அப்படிங்கிறார். எதை வைரஸ்ன்னு சொல்றாரு? இடியை வச்சு அரசியல்வாதிகளை டார்கெட் பண்றது, கட்சிகளை டார்கெட் பண்றது வெளிப்படையா பேசுறாரு.
ஆமா, எதிர்கட்சிகளை
அது மட்டும் இல்லாம crossed all your limits by summoning lawyers for simply advising client. யாரோ ஒரு ஒரு கிளைண்ட் இருக்கார், ஒரு லாயர் இருக்கார், அவரோட கிளைண்ட்டு இடியால புகார் பண்ணப்பட்ட, இடியால சம்மன் அனுப்பப்பட்ட, இடியால நோட்டீஸ் அனுப்பப்பட்ட நபர். இப்போ நீங்க இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து இடி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு, நீங்க ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. உங்களுக்காக நான் ஒரு லாயர், நான் உங்களுக்கு கோர்ட்ல அட்வைஸ் பண்றேன், இந்த கேஸை எப்படி எடுத்துட்டு போலான்னு. உடனே இடி என்ன வந்து ரைட் பண்றது, ஏன் மேல சம்மன் அனுப்பிச்சு வழக்கு போடுறது, இந்த வேலையை அவங்க பார்த்துருக்காங்க. இதையும் எச்சரிச்சாரு உச்சநீதிமன்ற தலைமை நீதி, பயங்கர காட்டமா எச்சரிச்சார். ஸோ இப்போ யோசிச்சு பாருங்க, லா அப்படிங்கிறது, சட்டம் அப்படிங்கிறது எதுக்கு? தப்பு பண்ணவனா இருந்தாலும் சரி, அவன் குற்றவாளி அல்லாதவனாக இருந்தாலும் சரி, அவன் ஒரு வழக்கறிஞரை போய் அப்ரோச் பண்ணும்போது அவனுக்காக ஒரு வாதத்தை நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கக்கூடிய பொறுப்பு அவனுக்கு இருக்கு. அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு, ஜுடிஷியரியோட ஃபார்மேட்டே அதுதான். இவன் கொலகாரன், இவனுக்கு யார் ஆஜராகக்கூடாதுன்னுலாம் இல்லை, அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் அவனுக்கு ஆஜராகலாம், கோர்ட்டு முடிவு பண்ணும் எது சரி எது தப்பு அப்படிங்கிறது. ஆனா இங்க நாம் போய் அந்த கிளைண்ட்டுக்காக ஆஜரானதுக்காகவே அவரை ரைடு பண்றது, மிரட்டுறது, லாக் பண்றது, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு.
எல்லா இடத்தையும் லாக் பண்றது,
குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு டாஸ்மாக் கேஸ் தான் வந்து போன வாரம் விவாதத்துக்கு வந்துச்சு. அந்த தமிழ்நாடு டாஸ்மாக் கேஸ்ல யார் யார் பெஞ்ச், எந்த பெஞ்ச் முன்னாடி வந்துச்சு அப்படின்னா justice B R Gavai, justice K Vinod Chandran, இவங்களுடைய தலைமையில தான் அவங்க ரெண்டு பேரும் தான் பெஞ்சுக்கு தலைமையா இருந்தாங்க. வரும்போது அவங்க என்ன கேட்கிறாரு, பி ஆர் கவாய் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்தியாவினுடைய solicitor general Thiru S V Raju கிட்ட, what happens to the federal structure? Would this not amount to encroachment upon the state's rights to investigate? Can't the local police look into the matter? அப்படின்னு வெளிப்படையாக கேட்கிறாரு. நீங்க வந்து ஒரு மாநிலம்னு ஒண்ணு இருக்கு, மாநில அதிகாரம்னு ஒண்ணு இருக்கு, அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் எங்க போச்சு, ஏன் அதை மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே இதை விட காட்டமாக கடந்த மே மாதம் இதே வழக்கு விசாரணைக்கு வரும்போது உச்சநீதிமன்ற நீதிபதி இடி அதிகாரிகளை பார்த்து டாஸ்மாக் வழக்கில் நீங்க உங்க லிமிட்டை கிராஸ் பண்றீங்க அப்படின்னாரு. பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, அமலாக்கத்துறை நேரடியாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து டாஸ்மாக் அலுவலகத்தை ரைடு பண்ணுது. டாஸ்மாக் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எம்டியிலிருந்து உயர் அதிகாரிகள் எல்லாத்துடைய போனையும் சீஸ் பண்ணுது, கம்ப்யூட்டர் சீஸ் பண்ணுது, எல்லாத்தையும் க்ளோன் பண்றாங்க.
இது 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 வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு
ஆமா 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 ரொம்ப மோசமான அச்சுறுத்தல் இது. ரெண்டு விஷயமா பார்க்கலாம். பொலிட்டிக்கலா பார்த்தா ஒரு மாநில அதிகாரம் படைச்ச ஒரு நிறுவனத்துக்குள்ள வரக்கூடாது, ஒரு நிறுவனத்தின் மீது நீங்க குற்றம் சுமத்தக்கூடாது.
நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எம்டியோ செக்ரட்டரியோ டைரக்டரோ யார் வேண்டுமானாலும் நீங்கள் குற்றம் சுமத்தலாம், அவர்களுக்கு நீங்கள் சம்மன் கொடுக்கலாம், நோட்டீஸ் கொடுக்கலாம், அவர்களை விசாரிக்கலாம். ஆனா டாஸ்மாக்ங்கிற நிறுவனத்தை ஒரு மாநில அரசாங்கத்தால் தன்னிச்சையாக ஒரு பப்ளிக் செக்டார் யூனிட்டாக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தை நீங்க எப்படி வந்து குற்றம் சுமத்துவீங்க? இந்த வார்த்தையை எக்ஸாக்டா பி ஆர் கவாய் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கோர்ட்லேயே வச்சு கேட்டார். ரெண்டாவது, எப்படி நீங்க வந்து பிரைவசி ஒன்று இருக்குல்ல, இப்ப கபில் சிபல் வந்து இது குறித்து வாதாடும் போது வெளிப்படையாக கேட்கிறாரு, நீங்க எல்லாத்தையும் பிடிச்சு உட்கார வச்சு தப்பு பண்ணவங்க தப்பு பண்ணாதவங்க குற்றம் நிரூபிக்கப்பட்டவங்க நிரூபிக்கப்படாதவங்க எல்லாம் பிரச்சனை கிடையாது, மொத்த டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் எல்லாத்துடைய போனையும் லேப்டாப்பையும் அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வாங்கி எப்படி க்ளோன் பண்ணுவீங்க? அது ஆயிரம் பர்சனல் இருக்கும் அவனுக்கு போன்ல. ஸோ அப்போ இந்த க்ளோன் ப்ராசஸே ரொம்ப தப்பானது. இதையும் கோர்ட்ல வெளிப்படையாக எச்சரிச்சாங்க. இப்போ நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஏன் மாநில அதிகாரத்தை மீறுறீங்க? இதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம மேலே எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு வச்சுக்கலாம். முதல்ல வந்து சிஎஸ்ஆர் போடுவாங்க, இப்போ எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா நம்ம மேலே விசாரணை துவங்கிட்டாங்க. இப்போ நாம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், இப்போ நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னா எஃப்ஐஆர் காப்பி கொண்டு வந்து, சார் நீங்கள் வந்து இந்த தப்பு பண்ணியிருக்கிறீங்க, இந்த நாள் இந்த தேதியில இந்த நபரை நீங்கள் அடிச்சிருக்கிறீங்க, கொண்டிருக்கீங்க, ஏதோ ஒரு எஃப்ஐஆர் காப்பீஸ் இருக்கும், உங்கள் மேலே வந்திருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் இதுதான். ஸோ அதை கொண்டு வந்து எஃப்ஐஆர் கொடுப்பாங்க. நாம அது இருக்கா இல்லையான்னு வந்து ப்ரூஃப் பண்ணி நம்ம வந்து செக் பண்ணணும். இவங்க ஒன்று போடுறாங்க, யாரு? அமலாக்கத்துறை எஃப்ஐஆர் மாதிரி இவங்க ஒன்று போடுவாங்க. அதுக்கு பேர் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இசிஐஆர்னு சொல்லுவாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். இந்த is enforcement case report E C I R இருக்கு பார்த்தீங்களா, இதை கன்சர்ன் பார்ட்டிக்கு கொடுக்க தேவையில்லை, இது இன்டர்னல் டாக்குமெண்ட் அப்படிங்கிறாங்க.
சரி சரி.
இப்ப நீங்க ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, இல்லை நான் ஒரு தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்னா அமலாக்கத்துறை வருது அப்படின்னா எப்பா நீ ஆயிரம் கோடி திருடி இருக்கன்னு மட்டும்தான் சொல்லுவான். என் மேல என்ன வழக்கு, யார் கொடுத்த வழக்கு, எதன் அடி எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் காப்பியில் என்ன இருக்கு, அவங்கள பொறுத்தவரைக்கும் இசிஆர் தான் எஃப்ஐஆர் காப்பி என்ன இருக்குன்னு கேட்டா நான் உனக்கு தர முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் தர முடியாது அப்படின்னா இது வந்து இன்டர்னல் டாக்குமெண்ட், நான் உன் மேல ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லிட்டேன், இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணு.
இல்லை, இது வந்து இப்போ மோடி அரசாங்கம் வந்த பிறகு மாற்றப்பட்ட சட்டங்கள்.
ஆமா, மாற்றப்பட்ட சட்டங்கள். மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ரொம்ப துல்லியமாக படிப்படியாக சட்டங்கள் மாற்றப்பட்டு அமலாக்கத்துறைக்கு குறிப்பாக பிஎம்எல்ஏ சட்டங்கள், அதாவது prevention of money laundering act சட்டங்கள் வந்து ரொம்ப கற்றட்ட அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் அவங்க பயங்கர கேம் ஆடுறாங்க. இல்லைங்க, ஏற்கனவே தேர்தல் பத்திரம்னு ஒன்று இருந்துச்சு, உச்சநீதிமன்றம் அது இல்லீகல்னு தடை பண்ணுச்சு. அந்த தேர்தல் பத்திரத்துல கிட்டத்தட்ட எட்டு ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல பணம் வாங்குனது பாஜகங்கிற ஒரே கட்சி. யார்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னா கார்பரேட் கம்பெனிகிட்ட வாங்கினாங்க. இந்த கார்பரேட் கம்பெனி யார் யாரெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு ஒண்ணு இந்த பணம் தர்றதுக்கு முன்னாடி ரைடு போயிருக்கு,
ம் ம்
ரைடு போனதுக்கு பிறகு பணம் வந்திருக்கு. ஆப்ஷனே என்னன்னா, நான் உன்னை ரைடு பண்ண போறேன், பணம் கொடு. பணத்தை கொடுத்தா ரைடு கிடையாது.
மிரட்டி காசு வாங்குறது.
ஆமா, ரைடு ப பணத்தை கொடுத்துட்டா ரைடு கிடையாது, பணம் கொடுக்கலாம் ரைடு. ரைடுக்கு பிறகு வழக்கு பதியப்படும், சொத்தை சீஸ் பண்ணப்படும், அப்புறம் பணம் கொடுத்துருப்பான், அப்புறம் வெளியே போயிருப்பான்.
ம்
இது மாதிரி கேசஸ் நூற்றுக்கணக்கான கேசஸ் இருக்கு. அந்த தேர்தல் பத்திரம் வந்து உச்சநீதிமன்றம் தடை பண்ண அந்த காலகட்டத்தில் நான் நிறைய கேசஸ் எடுத்து படிச்சு பார்த்தேன், அவ்வளோ கேசஸ் இருக்கு. ஸோ அப்போ இங்கே அமலாக்கத்துறை எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது, அதைத்தான் உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்கிறாரு. நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க?
எல்லாத்துலயும் பொலிட்டிக்கலா ஏன் செயல்படுறீங்க அப்படிங்கறது கேட்கிறாரு. இந்திய வரலாற்றிலேயே ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஏஜென்சியை இவ்வளவு தூரம் கிளி கிளின்னு கோர்ட்லயே வச்சு கிழிச்சதுதான். இப்ப டாஸ்மாக் வழக்கை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிக்கல் இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்றாரு, ஏற்கனவே நீங்க லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க செயல்படுறீங்க, மாநில அதிகாரத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க எப்படி ஒரு ஒரு நிறுவனத்தையே மாநில அரசாங்கத்தினுடைய ஒரு டிபார்ட்மெண்ட் அண்டர்டேக்கிங்க நீங்க எப்படி வந்து குற்றம் சுமத்துறீங்க, இந்த கேள்வியெல்லாம் கேட்டாரு. இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இசிஐஆர் காப்பியை கண்டிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு இவங்க கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது அவங்க நாற்பத்தேழு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கிறாங்க டாஸ்மாக் மேல. இந்த அரசு, திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு, டாஸ்மாக்கில் நடந்த ஊழல் குறித்து நாற்பத்தேழு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அந்த வழக்கு விசாரணையில் இருக்கு.
ஆனா அதனுடைய அடிப்படையில தான் இவங்க இடி வந்து உள்ள போனதாக சொல்ற.
அதனுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கீங்க. அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க, அதனுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கீங்க. நீங்க போட்ட இசிஐஆர் காப்பியை கொடுங்க, நீங்க என்ன சார்ஜஸ் அலிகேஷன்ஸ் வைக்கிறீங்க, நாங்க ஒன்ன வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம்ல, நீங்க என்ன கொடுக்குறீங்க அப்படிங்க. சட்டப்படி நாங்க கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. கபில் சிபல் அதை கோர்ட்லயே மென்ஷன் பண்றாரு. Section sixty six subsection two of the Prevention of Money Laundering Act connected that the provision requires the E D to share information regarding offence with the state authority conducting parallel investigation. ஒரு parallel investigation நடந்து கொண்டிருக்கும் போது வேற ஒரு ஏஜென்சியால், காவல்துறையா இருக்கலாம், விஜிலன்ஸா இருக்கலாம், சிபிசிஐடியா இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய இத்தனை நிறுவனங்கள் இருக்கு. இவங்க ஒரு பேரலல் இன்வெஸ்டிகேஷன் நடத்திக்கிட்டு இருக்கும்போது இடி அந்த வழக்குக்குள்ள வருது அப்படின்னா அவங்க ஏன் இசிஐஆர் காப்பியை கொடுக்க கூடாது? அவங்க கொடுக்கணும் கண்டிப்பா. ஏன்னா சட்டம் அதுக்கான செக்ஷனை கொடுத்துருக்கு, அறுபத்தாறு சப்செக்ஷன் டூ கொடுத்துருக்கு, நீங்க கொடுங்க இசிஐஆர் காப்பி அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா கொடுக்கல. இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? டாக்குமெண்ட்டை நீங்க மறைக்கிறீங்களா? அப்ப எக்ஸாக்டா நீங்க என்ன வழக்கு போடுறீங்க, டாக்குமெண்ட்டை ஏன் மறைக்கிறீங்க? ஏதோ தமிழ்நாடு அரசாங்கம் இதுல செயல்படாமே இருந்த மாதிரியும் தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாத்தையும் காப்பாற்ற முயற்சி பண்ற மாதிரியான ப்ரொஜெக்ஷன் அவங்க கிரியேட் பண்றாங்க டாஸ்மாக் வழக்கில். அதனாலதான் உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லிருச்சு, இது நீங்க வந்து ஃபர்தரா ப்ரொசீட் பண்ண முடியாது, அவங்க நாற்பத்தேழு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கறத வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. நாற்பத்தேழு எஃப்ஐ எஃப்ஐஆரும் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
இல்லை, இது இவர்களுடைய நோக்கம் வந்து திமுக அரசை வந்து குற்றவாளி ஆக்கணும், இதன் மூலமாக ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கா? ஏன்னா இதனுடைய அடிப்படையில் தான் சுபாஷ் பாஸ்கரனை வந்து இடி ரைட் பண்ணது, அவருடைய அலுவலகங்கள் வீடுகள் எல்லாம் ரைட் பண்ணது. அப்போ இவங்களுடைய நோக்கமே வந்து திமுக ஊழல் பண்ணுது.
திமுக மட்டும் கிடையாது, இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க போய் வெஸ்ட் பெங்கால்ல அங்க இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி கட்சியை சார்ந்த ஆட்களை அவங்க ரைடு பண்ணி கார்னர் பண்றாங்க.
ம் ம்
ஏன்னா அங்க திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு. கேரளால கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் தான் அங்க போய் மிரட்டுறாங்க. பஞ்சாப்ல ஆத்மி இருந்தா போய் மிரட்டுறாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அமலாக்கத்துறை பாஜக சார்ந்த கட்சி தலைவர்கள் மீது, பாஜக சார்ந்த எம்எல்ஏ எம்பிக்கள் மீது எவ்வளவு பேருக்கு மேல இவ்வளவு வரைக்கும் வழக்கு போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர்த்தோட சொத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஒண்ணுமே பண்ணல.
ம்
இதே சந்திரபாபு நாயுடு மேல ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில வழக்கு பதியப்பட்டு அவர் சிறையில் இருந்தார். இந்த சந்திரபாபு நாயுடு இந்த வழக்கில் இருந்து விடுதலை ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெஞ்ச் பிக்சிங் வேலையெல்லாம் பண்ணது யாரு அப்படின்னா இதே பாஜக அரசாங்கம் தான். அது வெளிப்படையாக வெளியே வந்துச்சு. குஜராத்தை சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு பெண் நீதிபதிக்கு சந்திரபாபு நாயுடுடைய வழக்கெல்லாம் கொடுக்கப்பட்டு அவர் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார். இன்னைக்கு அவங்களோட போய் கூட்டணி வச்சிருக்கீங்களா, அவர் மேல எவ்வளவு கரப்ஷன் வழக்கு இருக்குல்ல, ஏன் அதை வந்து நீங்க விசாரிக்க வேண்டியதானே? இன்னைக்கு கூட்டணி உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா போயிருச்சுல. உங்களால் லாலு பிரசாத் மேல வழக்கு போட முடியுது அமலாக்கத்துறையை வச்சு, ஏன் உங்களால் இதை செய்ய முடியல?
ஆமா ஆமா
இப்போ இது மாதிரி நீங்க மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா அஜித் பவாரா இருக்கட்டும், இல்லை ஷிண்டேவா இருக்கட்டும், நார்த் ஈஸ்ட்ல வந்து ஹேமந்த் பிஸ்வா சர்மாவா இருக்கட்டும். ஹேமந்த் பிஸ்வா சர்மா எல்லாம் ஒரு மிகப்பெரிய கேஸ்ல அப்பவே மாட்டுறாரு. அவரோட கேஸ் ஹிஸ்டரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவரை வந்து மொத்தமா டார்கெட் பண்றாங்க. அவர் பாஜகவுக்கு வந்துட்டாரு, சிஎம் ஆக்கிட்டாங்க. அவர் வடகிழக்கு மாநிலத்தினுடைய அமித்ஷான்னு பெருமையா பேசிக்கிறார். அந்த அளவுக்கு, அதாவது இந்த டீயை விட டம்ளர் ரொம்ப சூடா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கோர் ஆர்எஸ்எஸ் காரன் கூட அப்படி கிடையாது. இவர் ரொம்ப பெரிய ஆர்எஸ்எஸ் காரரா தன்னை காமிச்சுக்கிறார். சுதேனந்த திரிவேதி வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்தார். மிகப்பெரிய ஸ்கேம் அவர் மேல இருந்துச்சு, பேன் இண்டியா ஸ்கேம் அது. அவர் வெளியே வந்து பாஜக சேர்ந்து இப்போ வந்து பாஜகவினுடைய சிஎம் முகமாக ஆக பல முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. தினம் மம்தா பானர்ஜி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, மோர் ஹிந்துத்துவாவா தன்னை காமிச்சுக்கிறாரு.
ஆமா,
ஸோ அப்ப இடி எதுக்கு இங்க பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நம்ம இவ்வளவு தூரம் பொலிட்டிக்கலா டிஸ்கஸ் பண்றோம்ல, இப்ப இடியினுடைய ரைட்ல சிக்கல் இருக்கு, இடி வழக்கு போடுறதுல சிக்கல் இருக்குன்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் விட்டுருவோம். இதெல்லாம் கூட நீங்க வந்து இடி மேல குறை சொல்றீங்க, பாஜக மேல குறை சொல்றீங்க அப்படிங்கிற நீதிமன்றத்துல பி ஆர் கவாய் அவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறாரு. எக்ஸாக்டான வார்த்தையை நான் சொல்றேன் பாருங்க. அவர் கேட்ட வார்த்தை கோர்ட்ல வச்சு யாரை பார்த்து அப்படின்னா சாலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்தாவை பார்த்து கேட்கிறாரு. How much is the conviction rate அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க இவ்வளவு வழக்கு போறீங்கல்ல, கன்விக்ஷன் ரேட் என்னன்னு கேட்கிறாரு. உடனே துஷார் மேத்தாவோட reply, conviction is different. Sometimes we wonder how a person was acquitted. Sometimes we have recovered so much money that our machines stop working. We can't give press interviews and YouTube discussions. அதாவது அவர் கேட்டது ஒரே ஒரு கேள்விதான், நீ இவ்வளவு பேர்த்து மேல வழக்கு போடுற, ரைடு பண்ற, என்ன கன்விக்ஷன் ரேட் சொல்லு, நீ எவ்வளவு பேர்த்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிற, எவ்வளவு வழக்குல நீ முடிச்சு வச்சிருக்கிற, பத்து வருஷமா பண்றீல முடிச்சு வச்சுன்னு கேட்கிறாரு. பதிலே சொல்லல. கன்விக்ஷன் ரேட் அப்படிங்கிறது வேற, அதுல அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறாரு. இதே பாஜக மினிஸ்டர், அவர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா பங்கஜ் சௌத்ரி, அதாவது ministry of state for finance, அவர் ராஜ்யசபால மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த இடி குறித்தான பல கேள்விகள் கேட்கப்பட்டதுக்கு அத்தாரிட்டேட்டிவான ரிப்போர்ட்டை பாராளுமன்றத்திலே கொடுக்கிறாரு. அது என்ன சொல்றாருன்னா, இடி கடந்த பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு மணி லாண்டரிங் கேசஸ் போட்டிருக்காங்க. அதுல இது வரைக்கும் நாற்பத்தி மூணு கேஸோட ட்ரையல் மட்டும்தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
பத்து சதவீதத்துக்கும் குறைவு.
நாற்பத்தி பத்து சதவீதம் கிடையாது, ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வந்திருக்கு. எல்லாமே டென் பிலோ டென் பர்சன்டேஜ்.
அப்ப நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல, ஏப்பா நீ ஐயாயிரம் வழக்கு போட்டு வச்சிருக்கிற, இவ்வளவு பேர்த்து மேல வழக்கு போட்டியே, விசாரணை பண்ணியா, ட்ரையல் கம்ப்ளீட் பண்ணியா, எவ்வளவு பேர்த்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்குற, என்ன நீ பண்ணன? இதை வந்து பிஜேபி மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல சொல்றாரு. இதைத்தான் கோர்ட்ல பி ஆர் கவாய் அவர்கள் கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? நீ நல்ல ஏஜென்சி தானே, நீ வந்து உண்மையிலேயே இந்த நாட்டோட கரப்ஷனை ஒழிக்கிறக்காகத்தானே எல்லாத்தையும் ரைடு பண்றேன்னு சொல்ற, ஏன் யாருக்குமே நீ தண்டனை வாங்கி தர மாட்டேங்கிற? நீ ரைடு பண்ணதுக்கு பிறகு பல பேர் பாஜகவுக்கு வரானே, அது ஏன் வர்றான்? இதுதான் ஒரு கேள்வி. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது இருபத்தி நாலு தேர்தலுக்கு ரெண்டு ஆண்டுகள், குறிப்பாக two thousand twenty one twenty two twenty three twenty four இந்த பீரியட் இருக்கு பாத்தீங்களா, தேர்தல் வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் இருக்கு பாத்தீங்களா. அப்ப எக்கச்சக்கமான ரைடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த எந்த ரைடுலையுமே இவங்க வந்து யாரையுமே வந்து ட்ரையல் பண்ணல, அதாவது இவங்க மேல தண்டனை நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்படலை, சும்மா பிடிச்சிட்டு போய் உட்கார வைக்கிறது.
இல்லை, இதெல்லாமே ஆமா இதெல்லாமே நிலுவையில வச்சு அவர்களை மிரட்டக்கூடிய வேலையைத்தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏங்க, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை கைது பண்ணாங்களா இல்லையா? டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்ணாங்க, இவர் ஜார்க்கண்ட்ல வந்து ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க, உள்ள உட்கார வச்சாங்க. இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன, இந்த ஐநூத்தி அறுபத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்குகளை கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு ட்ரையல் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அந்த நாற்பத்தி மூணுல நாற்பது கேசஸ் மட்டும்தான் கன்விக்ட் ஆயிருக்கு.
ஓ
த்ரீ கேசஸ்ல கூட வெளியே வந்துட்டான், அக்யூட் ஆகி அவன் மேல ப்ரூவ் பண்ணாம வெளியே வந்துட்டான். இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இதே சேம் பீரியட்ல அந்த ரிப்போர்ட்லேயே சொல்றான், during the same period the enforcement directorate filed eight thousand seven hundred nineteen cases, கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. எதன் அடிப்படையில்னா anti terror law, unlawful activities act U A P A, U A P A அடிப்படையில் எட்டாயிரத்தி எழுநூறு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இதுல the trial has concluded in seven eighty nine cases with two two, அதாவது ட்ரிபிள் டூ இரநூத்தி இருபத்தி ரெண்டு convicts and five hundred sixty seven acquitteds. அதாவது இவன் மொத்தமாவே இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கேஸை தான் ட்ரையல் பண்ணியிருக்கான். இதுல ஐநூத்தி அறுபத்தி ஏழு பேர் அக்யூட் ஆகி வெளியே போயிட்டான், அவன் மேல குற்றம் நிரூபிக்கப்படலை. இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர்த்த பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இதுலயும் கன்விக்ஷன் ரேட் பாத்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்குள்ளதான். நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கோர்ட்ல கேட்கிறாரு கன்விக்ஷன் ரேட்டை பத்தி, நீ வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க துஷார் மேத்தா அவர்கள், ஓடிடுறீங்க. உங்க மினிஸ்டர் பங்கஜ் சௌத்ரி மார்ச் பதினெட்டுல வந்து பாராளுமன்றத்துல சொல்றாரு இவ்வளவு விஷயம் இருக்கு, கன்விக்ஷன் ரேட்டே இல்லை அப்படிங்கிறாரு. இப்ப நமக்கு ஆப்வியஸா என்ன சந்தேகம் வருது, அப்ப அமலாக்கத்துறை என்னதான் பண்ணிட்டு இருக்கு? அமலாக்கத்துறை தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகள் ரொம்ப சீரியஸாக பல பேருக்கு மேல வழக்கு போட்டு கட்சி கூட்டணி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை.
இல்லை, எலெக்ஷன் ஆரம்பிக்கிறது முன்னால துரிதமா வேலைகளை தொடங்க.
ஆஹ் துரிதமா துரிதமா கூட்டணி வேலையை. இப்ப நான் என்ன நினைக்கிறேன், கூட்டணியை பாஜக செய்தா, கூட்டணி அமலாக்கத்துறை செய்தா, கூட்டணியை இன்கம் டாக்ஸ் செய்தா, கூட்டணியை சிபிஐ செய்தான்னு தெரியல. விஜய் வழக்கு மொத்தமா மாட்டிச்சா இல்லையா? அந்த வழக்கை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது சிபிஐக்கு போக வேண்டிய முகாந்திரமே இல்லை.
இன்னும் இங்கே ட்ரையலை துவங்கவே இல்லை, விசாரணை ஆரம்பிக்கவே இல்லை.
ஆமா,
விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு மாநில அரசாங்கத்தின் மீது, மாநில ஏஜென்சியின் மீது நம்பிக்கை இல்லைங்கிறீங்க. சரி, ஓகே, மாநில அரசு மீது நம்பிக்கை வேண்டாம். கோர்ட் ஒரு எஸ்ஐடி போட்டுருச்சு, அந்த விசாரணை ஏன் தடுத்தீங்க? இன்னும் விசாரணை துவங்கவே இல்லை. சிபிஐல ரொம்ப தெளிவாக இருக்கு. சிபிஐனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல வெஸ்ட் பெங்கால் கேஸ்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஏஜென்சி பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் மேல ஒரு தரப்பு எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுச்சுன்னா அதுக்காகலாம் சிபிஐக்கு மாற்ற முடியாது. இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா போகலை அப்படின்னு கோர்ட்டு முடிவு பண்ணுச்சுன்னா மட்டும்தான் மாற்ற முடியும்.
இல்லை அதுல ஏதாவது சிக்கல் இருக்கு, அதுல கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொன்னா முறையீடு பண்ணி அதை மாற்றலாம்.
ஆ போன வாரம் உத்தரப்பிரதேசில் அந்த செக்ரட்டரியேட்டு ரெக்ரூட்மெண்ட் ஸ்கேம் வந்துச்சு.
ம்
அந்த ஸ்கேமில் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் விஷயம் மாட்டியிருக்கு.
ம்
விசாரணையே பாதிக்கு மேலே போயிடுச்சு. யாரும் மாநில ஸ்டேட் ஏஜென்சியே பண்ணிட்டாங்க விசாரணையை.
ம்
ஹைகோர்ட்டுக்கு போய் இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு வழக்கு போடுறாங்க.
ம்
சிபிஐக்கு மாற்ற சொல்லிடுச்சு ஹைகோர்ட். உடனே மேல்முறையீடா உச்சநீதிமன்றத்துக்கு போய் சிபிஐக்கு இதை மாற்றக்கூடாதுன்னு ஸ்டே வாங்குறாங்க. கோர்ட்டில் வச்சு போன வாரம் நீதிபதி என்ன சொல்றாரு, உச்சநீதிமன்றத்தில் வச்சு எல்லா கேஸையும் சிபிஐ எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காது, சில கேஸஸ் மட்டும்தான் விசாரிக்க முடியும், மாநில ஏஜென்சியை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை வந்து காலி பண்றாரு. சிபிஐ விசாரணை வேண்டான்னு தடுக்கிறாரு. ஸோ விஷயம் என்னன்னா, அங்கே பாதி இன்வெஸ்டிகேஷன் நடந்துருச்சு. பாதி இன்வெஸ்டிகேஷன் நடந்தது மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு ஒருத்தன் போறான், அதே வேண்டாங்கிறாரு கோர்ட்ல. இல்லை இல்லை அவங்களே பண்ணட்டும் அப்படிங்கிறாரு. ஆனால் நம்மளது விசாரணையே துவங்கலை தமிழ்நாட்டு விஷயம், ஆனால் அதையே நீங்கள் சிபிஐக்கு மாத்துங்க அப்படிங்கிறீங்க.
இன்னும் ஆரம்பிக்கல.
இதுதான் ஒரு பெரிய ஒரு டிஃபரன்ஸ். இப்போ இது மாதிரி தான் வந்து ஒரு மெக்கானிசம் மொத்தமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்
ஒரு சிபிஐக்கு போகிற கேஸ் எல்லா கேஸும் இப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பேரம் அப்படிங்கிறதுக்காக எப்படி சிபிஐ இங்கே பயன்படுத்துவோம், விஜயை தன்னுடைய கூட்டணி கொண்டு வரதுக்காக ஒரு கேம் ஆடுறாங்களே சிபிஐ வச்சு, இது மாதிரி தான் இடியை வச்சு பல கேம் ஆடுறாங்க. அதை தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்கிறாரு. அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு.
வரக்கூடிய நாட்கள்ல இடி மீதான இந்த கடிவாளம் வந்து இறுக்கப்படுமா, என்ன நடக்கும்?
இல்லை, இடியினுடைய சட்ட திருத்தங்களில் வந்து டைலூட் பண்ணாமல் கட்டற்ற அதிகாரத்தை மணி லாண்டரிங் ஆக்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து திருப்பியும் ரிவோக் பண்ணிட்டு இது ஒரு ப்ராசஸ், இந்த அந்த இடியினுடைய ஒர்க்கிங் ப்ராசஸை வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படைத்தன்மையோட சில சட்டங்களை வந்து மாற்றி ஏற்கனவே இவங்க பண்ண சட்டங்கள் எல்லாத்தையும் காலி பண்ணால் மட்டும்தான் இதை வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். யார் வேணாலும் வந்து இதை மோசமாக பயன்படுத்த முடியும். இன்றைக்கி பாஜக இவ்வளோ மோசமாக பயன்படுத்துது, நாளைக்கு பாஜகவை விட மோடியை விட இன்னொரு மோசமான ஒரு ஃபாசிச சக்தி வந்து உட்காரும்போது அமலாக்கத்துறையை எப்படி வேணாலும் பயன்படுத்துகிறோம். ஹிட்லர் எப்படி எஸ்எஸ் அப்படிங்கக்கூடிய படையை பயன்படுத்தினாரோ அது மாதிரி பயன்படுத்துவாங்க. அது இன்னும் மோசமான சூழலை கொண்டு நகர்த்திடும். இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு ஒரு மிக மோசமான ஆபத்து வந்துடும். இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது என்ன அப்படின்னா C B I, enforcement directorate, income tax department, Reserve Bank of India, election commission, competitive commission, finance commission, planning commission, இது எல்லாமே ஜனநாயகமாக செயல்படுது பார்த்தீங்களா? அதுதான் ஜனநாயகம். இதெல்லாம் கரெக்டாக மாறுச்சு அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற நாடே ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கும்.